இன்று குரு பூர்ணிமா. குருவுக்கு மரியாதை செலுத்துறது முக்கியம்தான். காலையிலேருந்து எல்லா ஆசிரமங்கள்லையும் ஒரே குருவுக்கு மரியாதை தான் நடக்குது. இருந்தாலும் என்னோட கைண்ட் ரிக்வஸ்ட் என்னன்னா, குருவுக்கு நீங்கள் எந்த வகையில் வேணாலும் மரியாதை செலுத்திக்கலாம். அந்த பாத பூஜைலாம் இப்போ வேண்டாம். அந்த பாத பூஜைக்கு இன்னும் நம்ம தகுதி பெறலை, அதுக்கு இன்னும் போட்டும் நாட்கள் போட்டோம். அதுக்கு நாம் இப்போ பண்ணுறதுக்கு உண்டான சரியான நேரம் இல்லை. நம்ம அதுக்கு உண்டான தகுதிகளை இன்னும் நம்ம நிறைய வளர்த்துக்க வேண்டியிருக்கு. அதனால் இப்போ பாத பூஜைலாம் ஒன்றும் வேண்டாம். வேற நம்ம குருவுக்கு என்னென்ன மரியாதை உண்டோ அதெல்லாம் வேணா செய்துக்கலாம். பாத பூஜை பண்ணுறது பகவான் யோகி ராம்சுரத்குமாருக்கு மட்டும்தான் நம்ம அந்த பாக்கியம். வேற எல்லாரும் நம்ம அந்த குருவுக்கு உண்டான ஒரு இது கிடையாது, உண்மையில கிடையாது. அப்படி சில பேர் பண்ணிக்கிறது தப்பு, அது தவறு. ஆனால் பகவானை கொண்டு சிலருடைய திரு இல்லங்களுக்கு நம்ம போறச்சே பகவானுக்கு செய்யறதா நினைச்சு நம்ம செய்யறதுங்கிறது வேற. இப்போ குரு பூர்ணிமா அன்னைக்கு ஒரு குருவுக்கு பண்ணணுங்கிறதுக்காக பண்றது வந்து வேற, அது தவறு. அதனால இதை நம்முடைய அருமையான பக்தர்கள் மத்தியில நான் இதை அன்போட மறுக்கிறேன். முகமெல்லாம் வாடி போச்சு, அதில் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். வேற குருவுக்கு நம்ம என்னென்ன மரியாதை உண்டு அதெல்லாம் செய்யலாம், தவறில்லை. அந்த பாத பூஜை அப்படிங்கிறது அது எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய திருவடிகளுக்கு மட்டும்தான் நம்ம செய்யறது. இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க எல்லாரும். இப்போதான் எல்லாம் வல்ல ஏக பரம்பொருள் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய திருவடிகளுக்கு நம்ம பாத பூஜை பண்ணோம். அதே இடத்துல அடியனுக்கும் பண்ணுனா என்ன இது இருக்கு, என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க? தவறு. அதனால அவருக்கு அவரு தான் முதன்மையானவர். அதில் உங்களுடைய அன்புக்கு நான் அடிபணிகிறேன், தாழ் வணங்குகிறேன். ஆனா இந்த இடத்துல எல்லாம் வல்ல ஏக பரம்பொருள் நிறைவா இருக்கிறச்சே அவருக்கு முன்னாடி அந்த பாத பூஜைக்கு உண்டான புனிதத்தை நாம கெடுக்கிறதுக்கு நான் ஆசைப்படல. அதனால குருவுக்கு வேற என்ன மரியாதைகள்லாம் ஒன்றும் செய்யலாம். இப்போ காலையிலேருந்தே பல்வேறு ஆசிரமங்கள்ல ஒரே ருத்ராட்ச மாலைகளை வாங்கி கொண்டு போடுறதும் அதை போடுறதும் இதை போடுறதுமா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேற. உங்களுடைய மற்ற மரியாதைகள் எல்லாம் நான் வந்து பகவான் பாரத்தை போட்டு தாழ்மையோடு நான் ஏற்றுக்கிறேன். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், ஜெய குருராய்.
இப்பொழுது சுவாமி அவர்களுக்கு பக்த சேவாலயத்தினுடைய சங்கத்தினுடைய உள்ளங்கள் சார்பாக நடராஜன் அவர்களும் அவரோடு இணைந்த குழுவினரும் சேர்ந்து இந்த அற்புதமான மலர் மாலையை குருவுக்கு நமஸ்காரம் பண்ணி வழங்கி சிறப்பிக்கின்றோம். சுவாமிகள் ஏற்றுக்கொள்ளும்படி பணிவாய் வேண்டுகிறோம். உட்காருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கைத்தட்டுங்க. இப்போ நடராஜன் அவர்களும் அவரோடு இணைந்து கைத்தட்டு காணாது என்ன தட்டுங்க.
கொஞ்சம் தள்ளிடுங்க.
கை தட்டிட்டே இருங்க. உட்காரக்கூடாது. அருமையான திரு போடுங்க போடுங்க, சேர்ந்து போடுங்க. ஆளுக்கு கையை வச்சுக்கோங்க. வாங்க வாங்க, சேர்ந்து போடுங்க. ஆளுக்கு ஒரு கை பிடிங்க. அப்படியே அப்படியே போடுங்க. ஒரு கை தூக்கி, ஒரு கை தூக்கி. நடராஜன் அவர்கள் சார்பாக மீண்டும் ஒரு பொன்னாடை.
வாங்க, எல்லாரும் வாங்கிடுங்க. என்ன பொன்னாடை போட்டுட்டாலும் வாங்கலாம், வாங்க. கொஞ்சம் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. எல்லாம் வல்ல எல்லாமுமான எம்பெருமான் அருணாச்சல சிவன் அருள் நிறைந்த அருளை பெற்ற யோகி ராம்சுரத்குமார் அவர்களுடைய அற்புதமான இந்த திருநாம பிரச்சார குடிலிலே இருந்து அருளாசி வழங்கி கொண்டிருக்கின்ற எம்பெருமானுடைய கருணையை பொருளை மட்டும் நாடாமல், பொருளை மட்டும் நாடாமல் அருளை மட்டுமே விரும்பி வந்து கொண்டிருக்கின்ற பக்தகோடி பெருமக்கள் அத்தனை பேருக்கும் அடியனது முதற்கண் வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில எத்தனை தெய்வங்களை நாம் வழிபட்டாலும் கும்பிட்டாலும் குரு அருள் இல்லை என்றால் வேற எந்த அருளும் நமக்கு கிடைக்காது. அதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, குருவின் மீதுள்ள நம்பிக்கை மலைகளை கூட அசைக்கக்கூடியது. அந்த அளவுக்கு குரு மீது ஆழ்ந்த பக்தி இருக்க வேண்டும்.
கழிந்த பதிவிலே நான் என்னுடைய வளர்ச்சியினை பற்றி பேசியிருந்தேன். என்னுடைய வளர்ச்சியை பற்றி பல பேர் சந்தோஷப்பட்டிருந்தாலும் ஒரு நபர் கொஞ்சம் இதுதானே, இது வாங்க முடியாதா, ஏசி வாங்க முடியாதா, அது வாங்க முடியாதான்னு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தாங்க. அவர்களுக்கு ஏற்கனவே இறைவனுடைய சோதனைக்கு ஆட்பட்டு அவர்கள் பட்ட கஷ்டம் அவர்களுக்கு தெரியும். அடியின் பதிவிலே போடும்போது சாருக்கு அனுப்பியிருந்தேன், சார் நம்மை யாரும் வாழ்த்தினாலும் தூற்றினாலும் அதெல்லாம் நமக்கு இல்லை, நான் என்னை பகவானிடத்திலே ஒப்படைத்து விட்டேன். எனவே அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கான செயல்கள் எல்லாம் பகவான் பார்த்துக் கொள்வார், நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வயிற்றெரிச்சல் பட்டால் வயிற்றில் வரும், வாய் பேசினால் வாயிலே வரும், அவ்வளவுதான். இது சாபமாக சொல்லவில்லை, இறைவன் மீதும் குரு மீதும் உள்ள நம்பிக்கையை நான் சொல்கிறேன். வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வீடை புதுப்பிச்சிருக்கேன். போரிங் போடணும்னு ஆசைப்பட்டேன், போரிங் போட்டிருக்கேன். ஆசைப்பட்டேன், வாங்க முடியாதுன்னு நினைச்சதெல்லாம் ஏசி வாங்கியிருக்கேன், எல்லாம் வாங்கியிருந்தேன். கார் வாங்கிறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு அந்த காரை அங்கே கொண்டு வந்திருக்கேன். அந்த சாவியை சாமிகிட்ட கொடுத்தேன். சாமி நீங்கள் அதை ஆசீர்வாதம் பண்ணி தரணும். இது நான் பகவான் மீது வைத்துள்ள அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, பிடிவாதமான நம்பிக்கை. நான் அவரிடத்தில் என்னை ஒப்படைத்து விட்டேன். யார் என்ன நினைத்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையினுடைய முற்பகுதியை கடந்து பிற்பகுதியில் நான் சரியான நேரத்தில் சரியான குருவிடம் வந்து அவர்களுடைய அறிவுரையால் இன்று என் வாழ்க்கை மாறியதற்கு என்றால் என்னுடைய வாழ்க்கையை மாற்றியது சித்தர் சிவகுமார் அவர்கள் தான். அறியாத வயசு, இறைவன் யார் என்பதை புரியாத வயசு, யோகிகள் யார் என்பதை புரியாத வயசுல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அவர்களை நேரிலே சென்று அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி ஒரு ஆப்பிள் பழம் வாங்கி அதை வீட்டில் வந்து எல்லோரும் சாப்பிட்டு, என் தாயார் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார்கள், அவர்கள் இன்னும் கொஞ்ச நாள் வாழ வேண்டும் வாழ்த்தி அவர்களுக்கு கொடுத்து அந்த பாக்கியத்தை பெற்றவன். அதனுடைய அருள் எனக்கு அப்போது தெரியவில்லை. ஆனால் பகவான் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை அவர் முடிவு செய்வார். இதை கொடுத்தால் இவன் வாங்கி தக்க வைத்துக் கொள்வானா என்பதை அறிந்த பிறகுதான் எல்லாம் கொடுப்பார். அதே போல் நான் 1996-90 போய் சாமியை பார்த்து வாங்கினது, அதனுடைய பிரதிபலன் எனக்கு இப்பொழுது கிடைத்திருக்கின்றது.
சுவாமி கிட்ட 3 நாளைக்கு முன்னால் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போய் சாமிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது, உண்மையிலே சாமி நான் சொல்லும்போது நிறைய பேர் எனக்கு ஏதோ பைத்தியம் போல் நினைச்சாலும் நினைச்சிட்டு கூட பிரச்சனை இல்லை, உங்ககிட்டே சொல்றேன், உண்மையிலே நான் யோகிராம் சுரத்குமார்கிட்ட பேசிட்டே இருக்கேன். எனக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டம், கொஞ்சம் கவலை வந்துட்டுனா அப்படியே சாமியை பார்த்துட்டு ஜூலை மாதம் கச்சேரி ஒன்று வராதோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். எனக்கு எங்க இருந்தாவது ஏதாவது ஒரு அட்வான்ஸ் வந்துடும். நான் கண் கலங்குன்னா சாமியால் தாங்க முடியல, உண்மையிலே முடியல. உடனே ஏன் என்ன ஒன்றும் பிரச்சனை, உனக்கு என்ன வேணும், கச்சேரி வரணும், உடனே வந்துடுது. சாமிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது உடனே ஒரு ஃபோன் வந்தது. சாமிகிட்ட சொன்னேன், சாமி ஒரு கச்சேரிக்கு தான் அட்வான்ஸ் வருதுன்னு, பேசு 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 அப்படின்னாங்க. அதே மாதிரி முதல்ல நம்பி வாங்க, நம்பி வாங்க, நம்பிக்கையை முழுமையாக வைக்கணும். ஏதோ நடத்துறாங்க என்னவோ சொல்றாங்கன்னு சொல்லிலாம் வர வேண்டாம். பகவான்கிட்ட நீங்க உங்களை பரிபூரணமாக கொடுத்துட்டீங்கன்னா அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், ஒவ்வொன்றா கிடைக்கும். அப்பேற்பட்ட எம்பெருமான் குருவினுடைய அருளை பெற்ற ஒரு குரு, என்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றிய ஒரு அற்புதமான குரு. மீண்டும் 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 எத்தனை முறையானாலும் நான் சொல்வேன், என்னுடைய வாழ்க்கை பாதையினுடைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஆன்மீக அறிவுகளை எல்லாம் இங்கே சொல்லி வருகின்ற பொழுதெல்லாம் இந்த ஆன்மீக பற்றி இறைவன் அருளை திருவருளை எப்படி பெற வேண்டும் என்று பலவித சத்சங்கங்களிலே பேசி என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு மாற்றிய ஒரு என் மானசீக குரு திரு சிவகுமார் அவர்கள். இறைவனுடைய சோதனையிலிருந்து நான் பலவிதமான கஷ்டங்களை கடந்து தான் சில அருளை பெற வேண்டும். அதற்காக நிறைய பேச விரும்பல, சின்னதா ஒரு கதையை மட்டும் சொல்லிக்கிறேன். பால் நெய் அப்படின்னு ஒரு கதை உண்டு. ஒரு பசுமயிற்றினுடைய மடியிலே பால் சுரந்து கெட்டியாக இருந்தது. பால்காரன் என்ன செய்வான், பால் கெட்டியாக இருந்தாலும் பால் கறப்பான். பால் கறந்தோம் அந்த பால் நினைக்குது, சார் சுகமாக உள்ள இருந்து இவன் வேற கறந்து வெளியே எடுத்துட்டானே அப்படின்னு. அந்த பால் வெளியே வந்தோடனே பால் வாங்குறதுக்காக ஒருத்தர் வர்றாரு. ஐயா ஒரு அரை லிட்டர் பால் வேணும். எவ்வளோ ரூபா? 20 ரூபா அப்படின்னாச்சு. அப்போ அந்த அரை லிட்டர் பாலை அவன் வாங்கிட்டு போகிறான். அப்போ அந்த பால் நினைக்குது, சுகமாக நம்ம உள்ள இருந்தால் நம்மளை கறந்து விலைக்கு வித்துட்டானே 20 ரூபான்னு சொல்லி. அந்த பாலை வாங்கிட்டு போனவன் வந்து என்ன பண்ணான்னா, அங்கே போய் அந்த பாலை சூடாக்கினான். சூடாக்கும் போது பால் இன்னும் கொஞ்சம் வெப்படப்படுது. பசுமைட்டினுடைய மடியிலே சுகமாக இருந்தால் நம்மளை விலைக்கு வாங்கிட்டு போய் சூடு பண்ணி கொதிக்க வைக்கிறானே அப்படின்னு புரிஞ்சுதா? அவங்க கேட்கட்டும். சுகமா பசுமைட்டின் வழியில இருந்தோம், நம்மளை வாங்கிட்டு போய் இப்படி தீயில போட்டு பழையபடியும் சூடு பண்றானே, என்னடா இறைவா. சூடு பண்ணி கொதிக்க வச்சு இறக்கணும்னு அவன் கொஞ்சம் உரம் உரம் ஊற்றினான். உரம் உரம் ஊற்றணும்னு அது தயிராக மாறிடுச்சு. இன்னொருத்தர் அதே மாதிரி, சார் எனக்கு ஒரு அரை லிட்டர் தயிர் வேணும்னு அங்கே வந்தார். அப்போ எவ்வளோன்னு கேட்டால் தயிருக்கு விலை 30 ரூபா. சார் அழகாக இருந்து நம்மளை இப்படி குளிக்க வச்சுட்டாங்க. இந்த தயிர் வாங்கிட்டு போனவர் என்ன செஞ்சார்? அதை வீட்டில் போய் மத்தை போட்டு கிடஞ்சார். சார் இது அதை விட கொடுமையாக இருக்குது, இங்கே போட்டு என்ன பாடுபடுத்துறாரு அப்படின்னு பால் வரைஞ்சிக்கிட்டே இருந்தது. அந்த வெண்ணெய் வெண்ணையாக மாறியது. அந்த தயிர் வெண்ணையாக மாறின உடனே அந்த வெண்ணெயை வாங்கிறதுக்காக ஒருத்தர் வர்றாரு. ஐயா அரை லிட்டர் வெண்ணெய் வேணும். வெண்ணெய் எவ்வளோன்னு கேட்டால் 100 ரூபா அப்படின்னு. சரி, எப்படி அடி அடி வாங்கி நம்மளுக்கு வேற பேர் வச்சு இந்த மாதிரி வந்துட்டோம் அப்படின்னு அந்த நெய்யை வாங்கிட்டு போறவர் என்ன செய்றாரு? பழையபடியும் அவர் சூடு பண்றாரு. பழையபடியும் சூடு பண்ணும்போது அந்த வெண்ணெய் உருகி நெய்யாக மாறுகிறது. நெய்யாக மாறி பகவானுக்கு அபிஷேகம் செய்கின்ற ஒரு மென்மையான பொருளாக, மேன்மையான பொருளாக மாறிவிடுகிறது. அப்பொழுது அந்த நெய்யினுடைய விலை அரை லிட்டர் 300 ரூபாய். அப்போ அந்த பால் நினைக்குது, சும்மா ஒரு உதாரணத்துக்கு விலை. இப்போ நம்ம சாதாரண 20 ரூபாய்க்கு இருந்த பாலை இவ்வளவு அடிபட்டு கஷ்டப்பட்டு பல பேர்களை வெளியே வந்து ஒரு மேன்மையாக நடத்தி வந்த பிறகு நம்மளுடைய மதிப்பும் கூடி நாம அபிஷேக பொருள்களாக இறைவனுக்கு மாறிட்டோம் அப்படின்னு சொன்னா, இதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கை. பலவிதமான கஷ்டங்களை கடந்து, பல இன்னல்களை கடந்து இறைவனை பற்றி பிடிக்கின்ற பொழுது, குரு பகவானை பற்றி பிடிக்கின்ற பொழுது நேர்மையாக, ஒழுக்கமாக, நம்பிக்கையாக, கெட்டியாக, இறுக்கமாக, உண்மையாக பிடிக்க வேண்டும். சும்மா படம் நடிக்கிற மாதிரி பிடிக்கக்கூடாது. அப்படி உண்மையாக பிடிச்சீங்கன்னா கண்டிப்பா அதனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. இங்க வந்து மேன்மை அடைந்து கொண்டிருக்கின்ற பக்தர்களில் சாட்சிக்கான அடியேன் ஒருவன் என்பதை நீங்க கண்டிப்பா சொல்லலாம். பலவிதமான வளர்ச்சி என்னுடைய வாழ்க்கையில. நான் வந்து சாமியை விழுந்து விழுந்து கும்பிடுவேன். ஏன் பொண்டாட்டி கேட்க வேண்டாம், அதை விட பயங்கரமாக கும்பிடுவான். என்னுடைய பசங்களும் கும்பிடுவான், அவன் ஸ்டைலாக கும்பிடுவான், சாமி இப்படின்னு இப்படிம்பான். ஆனால் எங்களுடைய பக்தி குடும்பத்தை எல்லாத்துக்குமே இறைவன் மேல் அதிகமாக உள்ளது. அந்த வகையில் என்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு தருணமும் மீண்டும் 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 நான் உங்களுக்கு சொல்வதெல்லாம் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக குருவினுடைய அருள் 100க்கு 100% நம்ம இருந்தால் தான் அதை அடைய முடியும். எனவே அப்படிப்பட்ட அந்த புண்ணியமான தலத்திலே நாம் எல்லோரும் விரும்புகின்ற அருணாச்சல ஈஸ்வரனுடைய மகிமையை பெற்ற அற்புதமான யோகி ராம்சுரத்குமார் குடிலில் வந்து யோகி ராம்சுரத்குமார் அவர்களுடைய பரிபூரண அருளை பரிபூரணமாக ஏற்று நமக்கெல்லாம் ஆசி வழங்கி கொண்டிருக்கின்ற சித்தர் சிவகுமார் அவர்களை கண்டிப்பாக நீங்களாம் நம்பி வாங்க. நான் சித்தர் தான் சொல்லிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, சில பேருடைய வாய்ச்சொல் பலிச்சிடும். ஹாஸ்பிட்டலுக்கும் சொன்னாங்க, போனோம்னு சொன்னாங்க, எல்லாம் வரும், நம்ம எல்லாம் வரும், பெருமாள் வரும், வாங்கிட்டே இரு அப்படின்னாரு. திடீர்னு அரண்மனை மாதிரி வீடு தந்தாலும் கேட்கறதுக்கு இல்லை. அப்பவும் நீங்க தான் பார்க்க போறீங்க, இந்த பெருமாள் இங்க வந்து இதுதான் பேச போறாங்க, கண்டிப்பா வரும், கை தட்டுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அதனால பகவான் நம்பி வாங்க. என்னுடைய முழு மாற்றம், நான் வந்து எத்தனை மட்டும் யார் என்ன சிரிச்சாலும் சரிதான், பள்ளி அடிச்சது பார்த்தீங்களா, கண்டிப்பா நடக்கும். உண்மையை நம்பி வாங்க. என்னுடைய மானசீக குரு, மானசீக குரு. நான் கண்டது அழகு நினைக்கக்கூடாது, சும்மா ஆனந்த கண்ணீர். அவரை நான் வணங்கிக்கிறேன்.